மனிஸ்தமஅ இலா ஹதீஸி கௌமின் வஹும் லஹு காரிஹூன். எந்த ஒரு மனிதன் ஒரு சமுதாயம், ஒரு சில மக்கள் பேசிக்கொண்டிருப்பதை அவர்கள் வெறுக்கும் நிலையில் காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருப்பாரோ, அல்லது இவர் கேட்கிறார் என்று இருந்தால் அவர்கள் இவரை விட்டும் விரண்டோடி இருப்பார்கள் எனும் நிலையில் நடந்து கொள்கிறாரோ, அவர்களுடைய நிலைமை என்னவென்றால் மறுமையில் சுப்ப ஃபீ உத்னிஹில் ஆனிக், காய்த்த அல்லது உருக்கிய இரும்பு அல்லது உலோகங்களுடைய அந்த லாவாவை காதுகளில் மறுமையில் நரகத்தில் ஊற்றப்படும் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக புகாரி கிரந்தத்தில் ஏழாயிரத்தி நாற்பத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது சொல்லக்கூடிய தகவல் மிகவும் திட்ட தெளிவானது.